ஆக்சுவலா சுவாமி கிட்ட போகும்போது உங்களுக்கு எண்ணங்களே இருக்காது ஐயா.
ஏன்?
ஏன்னா அவருடைய ஆறான்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம எல்லாருக்குமே அந்த ஆறா இருக்கு. அந்த ஆறா வந்து அந்த ஞானத்தை வெளிப்படுது. அதாவது அது ஒரு மிகப்பெரிய ஞான அணுகுண்டு மா- அணுகுண்டுன்னு கூட சாமி நேத்திக்கு சத்சங்கத்துல அணுகுண்டுன்னும் போது அது அது ஒரு விபத்து, ஞான ஞான அனுபூதியை கொடுக்கக்கூடிய அந்த நி- நிகழக்கூடிய அந்த இடம். அதுக்குள்ள போகும்பொழுதே அந்த எண்ணம் கடந்த நிலைக்கு நமக்குள்ள அந்த அந்த பரவச நிலைன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள போயிடுவோம். நம்ம என்ன கேட்க வந்தோன்றதே நமக்கு தெரியாது. அதனாலதான் பேப்பர்ல எழுதி எடுத்துட்டு போவோம். இந்த பழைய தரிசனங்கள் வீடியோலாம் யூடியூப்ல இருந்தா அவைலபிளா இருந்தா பாத்தீங்கன்னா எல்லாருமே பேப்பர்ல எழுதி தான் எடுத்துட்டு வருவாங்க. ஏன்னா அங்க போயிட்டா நான் அங்க என்ன நடந்ததுன்னு எதுவுமே தெரியாது. இது நிறைய பேர் வந்து ஏதோ ஆஹ் இது என்னது மெஸ்மரைஸ் பண்றாங்க. அதெல்லாம் எவ்வளவு நாளைக்கு? ஏன் பன்னெண்டு வருஷமா என்னை உக்காந்து ஒருத்தர், அதுவும் இங்க இல்லாத ஒருத்தர், எப்படிங்க மெஸ்மரைஸ் பண்ணி உட்கார முடியும்? இவங்கெல்லாம் இருபத்தி நாலு வருஷம்ன்றாங்க. மெஸ்மரைஸ் பண்றது மூலியமா சாத்தியம் இருக்கு. உங்க கண்ணையே பார்த்துக்கிட்டு நான் உட்காந்துட்டு இருந்தேன்னா அந்த டைம் வரைக்கும் நீங்க மெஸ்மரைஸ் ஆவீங்க. அதுக்கப்புறம் என்னை விட்டு நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்க சுய நினைவுக்கு வந்துருவீங்க. இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம், பன்னெண்டு வருஷம்லாம் ஒருத்தரை மெஸ்மரைஸ் பண்ணிலாம் வச்சுட்டு இருக்க முடியாது ஐயா. அது தீட்சை, நமக்குள்ள நடக்கிற ஆன்மீக அனுபூதி. அனுபூதினா என்ன? தனக்கு தான் அ- அடைஞ்ச, அதாவது ஒரு நெருப்பு எரியுது ஐயா, அந்த நெருப்பை நான் போய் தொடும்போது நெருப்பு தொட்டா சுடும்னு எனக்கு கிடைக்கிறது அனுபவம். என்னை பார்க்கும் பொழுதே, நான் நான் பார்க்கும் பொழுதே என்னை நீங்க பாக்குறீங்க, உங்களுக்குள்ள ஓ நெருப்பு தொட்டா சுடும் போலன்னு உங்களுக்குள்ள வர்றது அனுபூதி. உங்க நீங்க அதை எதுவுமே பிசிக்கலா ஒரு ஆக்ஷன் செய்யாமலேயே அந்த நாலேஜை உங்களுக்குள்ள எடுத்துட்டு வர்றதுக்கு பேர் அனுபூதி. சுவாமி பல குருமார்களால அஹ், தீட்சை அளிக்கப்பட்டு இதே திருவண்ணாமலையில பல குருமார்களால லெஃப்ட் அண்ட் ரைட் அவருக்குள்ள அந்த ஞான அனுபவத்தை உள் புகுத்தி உலகத்துக்கு இது போய் சேரணும்னு அவருக்குள்ள அவ்வளோ விஷயங்களை உள் புகுத்தி அவர் வந்து பரிவராஜகம் போய் ஒன்பது வருட காலம் சுவாமி இந்தியா முழுக்க குறுக்க நெடுக்க யாத்திரை பண்ணியிருக்காங்க, வெறும் காலில் நடந்து. அந்த மாதிரி யாத்திரை பண்ணி அவருக்குள்ள நடந்த பல வருட காலமா அவருக்குள்ள நடந்த அந்த த- ஞான அனுபூதிய ஒரு தீட்சை மூலியமா நம்ம கொடுத்துட முடியும். எப்படி ஒரு ஏத்துன விளக்குனால எத்தனாயிரம் விளக்கு வேணாலும் ஏத்த முடியுமோ, ஆயிரம் வருடங்கள் இருள் புகுந்த ஒரு ரூம்குள்ள கூட ஒரு அகலை ஏத்தி வச்சிட்டீங்கன்னா அதுக்குள்ள வெளிச்சம் வந்துரும் பாருங்க. ஒரு ஏத்தின விளக்குனால எத்தனை விளக்கு வேணாலும் ஏத்த முடியுமோ, அந்த மாதிரி ஒரு ஞானம் அடைந்த அந்த குருவால எத்தனை பேருக்கு வேணாலும் அந்த ஞான அனுபூதியை கொடுத்துட முடியும். அந்த ஞான அனுபவமா அவர் அங்க இருக்கும் பொழுது, அந்த அந்த ச- அந்த சமாதி நிலையில இருக்கும் பொழுது, நம்ம பக்கத்துல போகும்போது அந்த சமாதி நிலை நமக்குள்ளேயுமே ரேடியேட் ஆகும்.